வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆஸ்திரேலியாவை பத்தி. குறிப்பா இப்போ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தொடக்கத்துல அந்த கண்டம் எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம் வாங்க.
ஆவாங்க, நாம டைம் டிராவல்லாம் பண்ண போறதில்ல. இப்போ இந்த நிமிஷம் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஸ்திரேலியாவோட நிலவரம் என்ன, அதைத்தான் நாம இப்ப அலச போறோம்.
ஆஸ்திரேலியாவை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா முரண்பாடுகளின் தேசம்னு சொல்லலாம். ஆமா, அங்க இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு கான்ட்ராஸ்ட் இருக்கும். அதைத்தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம். சரி, இந்த முரண்பாடுகளை பத்தி பேசுறோம் இல்லையா, அதை நல்லா புரிஞ்சுக்க இப்போ அங்க நடந்துகிட்டு இருக்கிற ரெண்டே ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாத ரெண்டு நிகழ்வுகள்.
முதல்ல கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பிடிச்ச விஷயம், சிட்னில ஆஷஸ் டெஸ்ட் மேட்ச். இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவுல செம்ம ஃபைட் போயிட்டு இருக்கு, ஒரே ஆரவாரம். ஆனா அதே நேரத்துல தெற்கே டாஸ்மேனியா கடற்கரையில என்ன நடக்குது தெரியுமா? கடல் அப்படியே நியான் லைட் மாதிரி பளபளன்னு ஒளிருது. விஞ்ஞானிகளே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க.
சரி, ஒரு பக்கம் கிரிக்கெட், இன்னொரு பக்கம் ஒளிரும் கடல். இதுக்கும் ஆஸ்திரேலியாவோட மொத்த கேரக்டருக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். இந்த ஒளிரும் கடல் அந்த கண்டத்தோட பெரிய அடையாளத்துக்கான ஒரு சின்ன துப்பு தாங்க.
வாங்க, அந்த துப்பு புடிச்சு போவோம். முதல்ல நாம பார்க்க வேண்டியது ஆஸ்திரேலியாவோட நிலப்பரப்ப. ஏன்னா அங்கதான் அந்த உச்சக்கட்ட முரண்பாடுகளோட ஆணி வேரே இருக்கு.
இத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் அவுட் பேக்னு சொல்லப்படுற பரந்து விரிஞ்ச செம்மண் பூமி, ஒரே வறட்சி. இன்னொரு பக்கம் பசுமையான மழைக்காடுகள், அழகான கடற்கரைகள்னு மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. சொல்லப்போனா ஒரே நாட்டுக்குள்ள ரெண்டு தனித்தனி உலகம் இருக்கிற மாதிரி.
இந்த மாதிரி ஒரு விசித்திரமான நில அமைப்பு இருக்கிறதால தான் உலகத்துக்கே ஆச்சரியம் தர பல விஷயங்கள் இங்க இருக்கு. கடலுக்கு அடியில இருக்கிற கிரேட் பேரியர் ரீஃப், அப்புறம் அந்த பாலைவனத்துக்கு நடுவுல பிரம்மாண்டமா நிக்கிற உலுரு பாறை, எல்லாமே இதோட விளைவுதான். நிலம் மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற விலங்குகளும் ரொம்ப ஸ்பெஷல். உலகத்துல இருக்கிற பாலூட்டிகள்ல, அதாவது மார்சுபியல்ஸ்ல மூணுல ரெண்டு பங்கு இங்க மட்டும்தான் இருக்கு. அதனால தான் கங்காரோ, கோலா மாதிரி விலங்குகளை நாம வேற எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல.
சரி, இப்படி ஒரு தனித்துவமான நிலம், இங்க வாழ்ற மக்களும் அப்படிதானே இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயும் பல சுவாரஸ்யமான முரண்பாடுகள் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே எண்பது லட்சம். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, பெரும்பாலான மக்கள் அந்த பரந்து விரிஞ்ச நிலப்பரப்புல இல்லாம கடற்கரையோர நகரங்கள்ல தான் நெருக்கமா வாழ்றாங்க.
இங்க இருக்கிற மக்களை பத்தி சொல்லணும்னா அது ஒரு அற்புதமான கலவை. ஒரு பக்கம் பல்லாயிரம் வருஷமா இங்கேயே வாழ்ந்து வர்ற உலகின் பழமையான பழங்குடி மக்கள், அவங்களோட கலாச்சாரம். இன்னொரு பக்கம் உலகின் பல மூலைகள்ல இருந்து வந்து குடியேறின மக்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இன்னி ஆஸ்திரேலியா.
சிட்னி, மெல்பர்ன் மாதிரி நகரங்கள் எல்லாம் வாழ்றதுக்கு உலகத்திலேயே பெஸ்ட் இடங்கள்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. இவ்ளோ நல்லா வாழ்றதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கு. ஆமாங்க, காஸ்ட் ஆஃப் லிவிங், அதாவது வாழ்க்கை செலவு ரொம்பவே அதிகம்.
சரி, வாழ்க்கை செலவு இவ்ளோ அதிகமா இருக்குன்னா அப்போ இந்த நாட்டை எதுதான் இயக்குது? இவங்களோட பொருளாதாரம் எப்படிப்பட்டது? வாங்க பார்க்கலாம்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு நிலையான நாடாளுமன்ற ஜனநாயக முறை இருக்கு. ஆனா ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம், பலரும் சிட்னி தான் தலைநகரம் நினைப்பாங்க. ஆனா உண்மையில கான்பரா தான் ஆஸ்திரேலியாவோட தலைநகரம். ஆஸ்திரேலியா பொருளாதாரம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் சுரங்கமும் கனிம வளங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அது உண்மைதான். ஆனா அது மட்டும் இல்ல. இப்போ அவங்களோட பெரிய பலமே சர்வீஸ் செக்டார், அதாவது சேவைத்துறையும் மத்த நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதி செய்யற பொருட்களும் தான்.
சரி, நாம நிலப்பரப்பு, மக்கள், பொருளாதாரம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கிற ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட ஒரு நாடா நம்ம கண் முன்னாடி தெரியுது?
சுருக்கமா சொல்லணும்னா இது உச்சகட்ட முரண்பாடுகள் கொண்ட ஒரு கண்டம். ஒரு பக்கம் பழமையான கலாச்சாரம், இன்னொரு பக்கம் நவீன பன்முக கலாச்சாரம். வாழ்க்கை தரம் சூப்பரா இருக்கு, ஆனா செலவு ரொம்ப அதிகம். ஆசிய பசிபிக் பகுதியில ஒரு நிலையான பணக்கார ஜனநாயக நாடாவும் இருக்கு. இதுதான் இப்போதைய ஆஸ்திரேலியா.
பழங்கால நிலப்பரப்புல ஒவ்வொரு நாளும் புது புது மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு இந்த கண்டம். அப்போ இதோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மையிலேயே இது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான், இல்லையா?